அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் என் பாதத்தை தொட்டுவிட்டாய். பிறகு உன் பாதையை நான் சீர் செய்வேன். உன்னுடைய எதிரி உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன்னுடைய எதிரிக்கு பலம் இருக்கட்டும், அதிகாரம் இருக்கட்டும், பணம் இருக்கட்டும், பதவி இருக்கட்டும், பவிஸ் இருக்கட்டும், எது இருந்தால் என்ன? உனக்கு நான் இருக்கிறேன், உனக்கு நான் இருக்கிறேன். உன்னுடைய துன்பத்தை எல்லாம் போக்குவேன். உனக்கு உன்னுடைய எதிரியை பார்த்தால் பயமாக இருக்கிறது. எதற்கு பயப்படுகிறாய்? உன் எதிரியை கூட நானே நண்பனாக்கி விடுவேன். உன் எதிரியை வெல்வதற்கு பதிலாக அவனை நண்பனாக்கி காட்டுவேன். என்ன அதிகாரம் இருந்தால் என்ன? என்ன காவல்துறையினுடைய நட்பு உன் எதிரிக்கு இருந்தால் என்ன? அதைவிட மேலாக நீதித்துறையினுடைய நட்பு இருந்தால் என்ன? நானே நீதிபதி, நானே காவல் அதிகாரி, நானே உனக்கு எல்லாமாக இருக்கின்ற பொழுது எந்த காவல்துறையினுடைய அதிகாரியும், எந்த நீதித்துறையினுடைய அதிகாரியும், எந்த அரசத்தினுடைய அதிகாரியும், எவ்வளவு அதிகாரம் பெற்ற அரசியல்வாதியும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. நான் இருக்கிறேன். எத்தனை சிக்கலில் நீ மாட்டியிருந்தாலும் அந்த சிக்கல்களை எல்லாம் சுக்கல் சுக்கலாக உடைத்து உன்னை நான் அதிலிருந்து மீட்டெடுப்பேன். நான் இருக்கிறேன், உனக்கு நிழலாக இருக்கிறேன். ஒரு நிமிடம் இன்று என்னை பார்த்து விட்டாய். உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடைய நிமிடமாக, வெற்றி நிமிடமாக, வெற்றி நாளாக, வெற்றி வாழ்க்கையாக மாற்றி காட்டுவேன். என் அன்பு குழந்தையே, மனம் தளராதே. ஒரு நிமிடம் துடிவிருந்தால் உயிரை விடலாம். ஒவ்வொரு நிமிடமும் துடிவிருந்தால் உலகை ஆளலாம். நான் இருக்கிறேன், உன்னை உலகை ஆள வைப்பேன். அல்லாஹ் வாலி.